الرجيم. بسم الله الرحمن الرحيم. الرحمن الرحيم. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சூரத்துல் ஃபாத்திஹாவினுடைய விளக்கங்களை பார்த்து கொண்டிருக்கிற நாம் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்ற வசனத்தின் ஒரு சில விளக்கங்களை தெரிந்து கொண்ட பிறகு அதற்கு அடுத்த வசனமாக இருக்கக்கூடிய அர் ரஹ்மான் ரஹீம் இந்த வசனை பற்றி இன்ஷா அல்லாஹ் இன்று தெரிந்து கொண்டிருக்கிறோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் இந்த வாசகத்தின் விளக்கின் விளக்கத்தின் போதும் அர் ரஹ்மான் அர் ரஹீம் என்கிற அல்லாஹுடைய இரு பெயர்கள் இடம்பெற்றிருந்தது. அங்கு சொல்லப்பட்ட அதே விஷயம் இன்ஷா அல்லாஹ் சூரா ஃபாத்திஹாவுடைய ஒரு வசனமாக இருக்கு. அந்த இடத்துல இதை பத்தின விளக்கம் கொடுக்கப்படும். ஆக அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய பெயர்களில் மிகச்சிறந்த பெயர் அல்லாஹ் என்ற வார்த்தை. அதற்கு பிறகு அதிகமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னை சுட்டி காட்டுவதற்காக வேண்டி அல்லாஹ் எடுத்துக்கொண்ட பயன்படுத்திய பெயர்களில் அர் ரஹ்மான் அர் ரஹீம் இரண்டும் அதில் ஒன்றாக இருக்கிறது. இதற்கான பொதுவான தமிழ் அர்த்தங்கள்னு பார்க்கும் பொழுது சுருக்கமா சொல்லி முடிச்சிருவாங்க. அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையவன். ஆனா அரபி மொழி கொஞ்சம் விசாலமாக அணுகும் பொழுது தெரியும் இதுக்குள்ள பெரிய அர்த்தங்கள் இருக்கு. நார்மலா அர் ரஹ்மான் அப்படின்னா அல்லாஹுடைய அருள் சம்பந்தமான விஷயம் தான் இங்கேயும் இருக்கு. அர் ரஹீம் அப்படின்னாலும் இங்கேயும் அல்லாஹுடைய அருள் சம்பந்தமாக தான் இருக்கு. ஆனா இது ரெண்டுத்துக்கும் சம்பந்தமான விஷயங்கள் ரெண்டுத்துக்கும் மத்தியிலேயே நிறைய வேறுபாடுகள் கொண்ட அருள்களாக இருக்கும். குறிப்பாக பார்க்கும் பொழுது அர் ரஹ்மான் அப்படின்னு சொல்ல சொல்றோம் அப்படின்னா அதுல இந்த அர்த்தங்கள் உள்ளடங்கும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கணக்கே பார்க்காம எல்லோருக்கும் அல்லாஹ்வுக்கான அருள் கிடைக்கும். அல்லாஹ் எல்லோருக்கும் அருள் புரிவான். இவங்களுக்கு மட்டும்தான் கிடைக்கணும், இவங்களுக்கு கிடைக்க கூடாது, இவங்களுக்கு மட்டும்தான் இந்த வசதிகள் கிடைக்கணும், இவங்களுக்கு கிடைக்க கூடாது, இப்படி இல்லை. அல்லாஹ் எல்லோருக்குமே கொடுப்பான். எக்ஸாம்பிளுக்கு பார்க்கணும் அப்படின்னா உலகத்தை எடுத்துக்கலாம். இந்த உலகத்துல பல தரப்பட்ட மக்கள் வாழ்றாங்க. மக்கள் மட்டும் கிடையாது, ஜின்களும் வாழ்ந்து கொண்டிருக்குது. ஜின்கள் மட்டும் கிடையாது, மலக்குமார்களும் இருந்து கொண்டிருக்கிறாங்க. மலக்குமார்கள் மட்டும் கிடையாது, விலங்குகளும் இருக்குது. விலங்குகள் மட்டும் கிடையாது, பறவைகள், மீன்கள், இப்படி நிறைய படைப்பினங்கள், அல்லாஹுடைய படைப்பினங்கள் இந்த உலகத்துல நிறைய இருக்குது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லாவற்றுக்குமான எல்லா விதமான விஷயங்களையும் ஏற்படுத்தி கொடுத்துட்டான். இது அல்லாஹுடைய அருளை குறிக்குது.
இங்க கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எந்த செயல் செய்தால் சுத்தமா அவனுக்கு பிடிக்காதுன்னு சொல்றானோ, எந்த செயலை செய்து அதே செயலின் மீது மரணித்து விட்டால் அவங்களுக்கு சொர்க்கமே கிடைக்காதுன்னு சொல்றானோ, அந்த செயலை செய்யக்கூடிய மக்களுக்கு நியதிப்படி பார்க்கும் பொழுது அல்லாஹ் உலகத்தை எதுவும் கொடுக்க கூடாது. நார்மலா இப்ப அல்லாஹ் சொல்றான்ல, ஷிர்க் அல்லாஹ்வுக்கு பிடிக்காது. ஷிர்கோடு இறந்து போறவங்களுக்கு நாளை மறுமையில அவங்களுக்கு எதுவுமே கிடையாது. அவங்களுடைய கடைசி காலம் வரைக்கும் அவங்களுடைய முழுக்க மௌத்தே இல்லாத உலகம் அது, கடைசி வரைக்கும் நரகத்திலேயே இருப்பாங்க. அப்ப அல்லாஹ் இந்த எந்த ஒரு தவறுக்கும் இப்படி சொன்னது கிடையாது, ஷிர்கு சொல்லி கொடுக்குறான். அப்ப இந்த ஷிர்கு செய்யக்கூடிய மக்களை அல்லாஹ் உலகத்துல எப்பவும் தண்டிச்சுக்கிட்டே இருக்கணும் நியதிப்படி பார்த்தா. ஆனா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன பண்றான்? அவங்களுக்கும் வசதியான வாழ்க்கை வாழ வைக்கிறான். அந்த ஷிர்கு செய்யக்கூடிய மக்களுக்கும் நிறைய வளங்கள் அல்லாஹ் கொடுக்கிறான். அப்ப என்ன அர்த்தம்? அல்லாஹ் அவங்களுடைய அமல்களை புரிந்துக்கணும் அர்த்தமா? கிடையாது. இந்த உலகத்துல அல்லாஹ்வுடைய அருள் எல்லோருக்கும் விசாலமாக கிடைக்கும். நபி சொல்லுவாங்க, லவ் கானத்தி துன்யா தஅதிலு இன்தல்லாஹி ஜனாஹ பஊதத்தின் மா சகா மின்ஹா காஃபிரன் ஷுர்பத்தமா. இந்த உலகத்தினுடைய பார்வை அல்லாஹ்வுக்கு முன்னாடி கொசுவினுடைய ரக்கை அளவாவது இருந்தாலும் கூட, கொசுவுடைய ரக்கை ரொம்ப பெருசு கிடையாது, கொசுவே பெருசு கிடையாது, அதன் ரக்கை. சுப்ஹானல்லாஹ். நபி சொல்லுவாங்க, அல்லாஹ்வுடைய பார்வையில இந்த உலக எப்படி இருக்கு இந்த உலகம், ஒரு கொசுவுடைய ரக்கை அளவாவது அல்லாஹ்வுடைய பார்வையில் இந்த உலகத்துக்கு மதிப்பு இருக்கும் அப்படின்னா, மா சகா மின்ஹா காஃபிரன் ஷுர்பத்தமா, எந்த ஒரு காஃபிருக்கும் அல்லாஹ் ஒரு மடக்கு தண்ணியும் கொடுக்க மாட்டான். அப்ப அல்லாஹ்வுடைய பார்வையில இந்த உலகத்துக்கு எந்த ஒரு இதுவும் கிடையாது, எந்த ஒரு மதிப்பும் கிடையாது. ஆனா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்துல எல்லா மக்களுக்கும் எல்லா உயிரினங்களுக்கும் எல்லா விதமான வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்திருக்கான். என்ன தேவையோ எல்லாமே நமக்கு இந்த உலகத்துல இருக்கு. அப்ப இது பெரிய அடையாளம், அல்லாஹ்வுடைய அருள் விசாலமானது. எந்த விஷயத்தை செஞ்சா எனக்கு அறவே பிடிக்காதுன்னு சொல்றானோ அந்த விஷயங்களை தினமும் செய்யக்கூடிய மக்களுக்கும் கூட அல்லாஹ் தன் அருள்களை வழங்கிக்கிட்டு இருக்கிறான், விசாலமா கொடுத்துக்கிட்டு இருக்கான். இது அர் ரஹ்மான் என்ற வார்த்தை குறிக்கும். அர் ரஹீம் என்ற வார்த்தை இது எல்லோருக்கும் கிடைக்காது. அல்லாஹ் ரொம்ப குறிப்பிட்டு வச்சிருப்பான், இந்த மக்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும். இது எப்ப கிடைக்கும்? உலகத்துல கிடையாது. நாளை மறுமையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முஃமின்களுக்காக வேண்டியே இந்த ரஹீம் என்ற குணத்தை வச்சிருக்கான். இந்த உலகத்துல அல்லாஹ்வுடைய ரஹ்மான் என்ற குணம் இருக்கும். நாளை அல்லாஹ்வுடைய மறுமையில முஃமின்களுக்கு இந்த ரஹீம் என்ற குணத்தை பார்க்க முடியும். ஏன் ஹதீஸ் சஹியான ஹதீஸ் நமக்கு எடுத்துரைக்கும் அல்லாஹ் சொல்லுவான், நபியும் சொல்லி கொடுப்பாங்க, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ரஹமத்துன்ற ஒன்னை படைக்கும் பொழுது அதை நூறாக படைச்சான்.
நூறு விதமாக படைச்சான். இந்த உலகத்துல அந்த நூறுல ஒரே ஒரு பங்கு மட்டும்தான் உலகத்துல எல்லோருக்கும் கொடுத்திருக்கான். மனிதர்கள், விலங்குகள், ஜின்கள், மலக்குகள், இந்த ஒரே ஒரு ரஹமத்தை கொண்டுதான் இந்த உலகத்துல எல்லாரும் எல்லா விதமான வசதிகளையும் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. நாளைக்கு மறுமையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய முஃமின்களுக்கு மட்டுமே தொண்ணூத்தி ஒன்பது விதமான ரஹமத்துகளை ஒதுக்கி வச்சிருக்கான். நாளைக்கு அந்த முஃமின்கள் எதிர்பாராத அளவுக்கு பெரிய பரிசுகள், பெரிய இன்பங்கள், பெரிய அருள்கள் கிடைக்க இருக்க போகுது. அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ரஹ்மான் அர் ரஹீம் என்ற பெயரோடு அழைக்கப்படும் பொழுது நாம புரிஞ்சுக்கணும், அல்லாஹ்வுடைய அருள் விசாலமானது, அல்லாஹ் அருள் மிக்கவன். இந்த உலகத்துல அல்லாஹ்வுடைய அருள் ரஹ்மான்ற பார்வையில் இருக்கும். நாளைக்கு அல்லாஹ் ரஹீமாக மாறுவான். இந்த ரஹீம் எல்லோருக்கும் கிடையாது, அல்லாஹ்வின் மீது ஈமான் கொண்டு அதே ஈமானில் மரணித்த முஃமின்களுக்கு மட்டும் இருக்கும். இதை புரிஞ்சுக்கணும். ஆஹ் இன்னும் எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க வேணுமோ அந்த விஷயங்கள் அதிகமா தெரிஞ்சுக்கணும். குறிப்பாக ரஹம் சம்பந்தமாக நபி சொல்லி கொடுப்பாங்க அல்லாஹ்வுடைய வார்த்தைகளாக. அல்லாஹ் ஹதீஸ் குறித்து சொல்லுவாங்க, இன்னல்லாஹ ஹலக்துர் ரஹீம், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன சொல்லுவான், நான் இந்த ரஹமத்தை படைச்சேன், நான் ரஹ்மானாக இருக்கேன், நான் அருளை படைச்சேன், ஆக நீங்களும் உங்களுக்கு மத்தியில அருள் புரிந்து போங்க, உங்களுக்கு மத்தியில நல்ல விசாலமான மனம் கொண்ட மக்களாக இருங்க, யாரும் யாரையும் அடிக்கடி கோபித்து கொள்ளாதீங்க. ஏன் அதே அல்லாஹ் சொல்லுவான், எப்பொழுது நீங்க இந்த அருள் மிகுந்த வாழ்க்கையை சேர்த்து வாழ்வீங்களோ வசல்துஹு, நானும் அவரை சேர்த்து வாழ்வேன், நானும் அவரை மறுமையிலும் சேர்த்துக் கொள்வேன். யார் இந்த அருள் மிகுந்த வாழ்க்கையை உலகத்துல துண்டித்து வாழ்வார்களோ ஃபகதஅத்துஹு, நானும் துண்டிச்சிருவேன். என்ன அர்த்தம் இதுக்கு? உலகத்துல வாழும் பொழுதும் உலகத்துல நாலு மக்கள் நம்மளோடு இருப்பாங்க, அந்த மக்களோடு நல்ல முறையில பழகணும், அந்த மக்களுக்கு நம் மூலமாக நிறைய அருள்கள் கிடைக்கப்படணும், நல்ல முறையோடு அவங்கள வாழ வைக்கணும், நல்ல அனுசரிக்கணும், நல்ல வார்த்தைகளை கொண்டு பேசுறது, நம்மால் முடிஞ்ச ஆறுதலான விஷயங்கள் செஞ்சு கொடுக்கிறது. நம்ம இருந்தாலே அந்த இடத்துல மக்கள் புரிஞ்சிக்கணும், எனக்கு கொஞ்சம் ராகத்தா இருக்குது. அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எந்த அருள்களை கொண்டு அவனை அடையாளப்படுத்துகிறானோ அந்த அருள்களுடைய எதிர்பார்ப்புகள் கண்டிப்பாக நமக்கு எல்லாம் இருக்க வேண்டும். எந்த அருள்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லியிருக்கிறானோ அந்த விஷயங்களை கண்டிப்பாக முழுமை எடுத்துக்கொள்ள முயலணும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்வுடைய ரஹீமான குணத்தின் அடிப்படையில் அல்லாஹ் முஃமின்களுக்கு மட்டுமே வைத்திருக்கக்கூடிய அந்த எல்லா விதமான அருள்களையும் அல்லாஹ் நம் அனைவரையும் மறுமை நாளில் புசிக்க செய்வானாக. அல்லாஹும்ம ஆமீன். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.